தமிழக வெற்றி கழகத்தோட மதுரையில நடக்கக்கூடிய இரண்டாவது மாநாடு. மாநாட்டுக்கு வர மக்களுக்காக, அதாவது பொதுமக்களுக்காக ஒன்றரை லட்சத்துக்கு அதிகமா வந்து இங்க இருக்கைகள் போடப்பட்டிருக்கு. சோ அதை வந்து நம்ம பார்க்கலாம், கண்ணாலே பார்க்கலாம்.
ஸோ வந்து இங்கே எல்லாருமே இந்த மாநாடு எப்படி நடக்க போகுது அப்படின்ற அந்த ஒரு இதில் தான் வந்துட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்னன்னா, நாளைக்கும் இதை விட கூட்டம் நிறையா வரும். கேர்ள்ஸுக்குன்னு கொஞ்சம் ஒதுக்குனா எல்லாமே நல்லா இருக்கும். அண்ணாவை பார்க்குற சான்ஸ் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரில. பட் ஆனால் டெஃபினெட்லி வந்து அண்ணா அண்ணா பார்க்கணும்னு ரொம்ப ஆசை.
அண்ணா பார்க்கணும்னு ஆசை இருக்கா?
அட்லீஸ்ட் அண்ணா பார்க்க முடியலாட்டியும் அண்ணா வர பிளேஸை வந்து பார்த்துடலாம் தான் நாங்கள் இன்னைக்கு வந்து அப்படியே காலேஜ் முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்தோம்.
நம்ம நாட்டு மக்களுக்கு நம்ம எல்லாம் நல்லது பண்ணணும். இது வரைக்கும் அரசியல் எப்படி இருக்கு, எப்படி போகுதுன்றது நம்மளுக்கே தெரியும் எல்லாத்துக்குமே. இதை ஒழுங்குபடுத்தணும், கரெக்டான ஒரு அரசியல் முறையை கொண்டுட்டு வரணும், எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சு இறங்கி வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பா அவருக்கு ஓட் பண்ணி எல்லாரும் ஜெயிக்க வைக்கணும்.
சோ என்ன காரணத்துக்காக நீங்க இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க பார்க்கணும்னு?
ஆ Vijay அண்ணன் தான். வேற எந்த ஒரு காரணமும் கிடையாது. அ ஏன் அப்படின்னா, இது வந்து எங்களுக்கான கட்சி. ம தமிழ்நாட்டு மக்களுக்கான கட்சி. எந்த ஒரு கட்சியிலயுமே வந்து மாணவர்களும் சரி, குடும்பத்தார்களும் சரி, ஒரு கட்சியில இணையறதுக்கு முன்னாடி அது சாக்கடை, அது அப்படி இருக்கு, இப்படி இருக்கு அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு கறையும் படியாத ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அது இன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் அது வந்து நிலைச்சு நிக்கும் அப்படின்றத வந்து இன்னைக்கு மதுரை மாநாட்டில இருந்து நான் வந்து சொல்றேன்.
தமிழக வெற்றி கழகத்தோட மதுரையில நடக்கக்கூடிய இரண்டாவது மாநாடு. மாநாட்டுக்கு வர மக்களுக்காக, அதாவது பொதுமக்களுக்காக ஒன்றரை லட்சத்துக்கு அதிகமா வந்து இங்க இருக்கைகள் போடப்பட்டிருக்கு. சோ அதை வந்து நம்ம பார்க்கலாம், கண்ணாலே பார்க்கலாம். எல்லாரும் சொன்னாங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது, எந்த சேஃப்டியும் கிடையாது, எதுவும் போடப்படவில்லைன்னு. ஆனா இங்க ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட இருக்கைகள் போடப்பட்டிருக்கு. ரொம்ப சேஃப்டியா பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டா லைன்ல போகணும், இந்த வழியில தான் வரணும். அந்த இடத்துல வந்து பவுன்சர்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஒரு இருபது பவுன்சர்ஸ்க்கு மேல ஒவ்வொரு கேட்லயுமே இருக்காங்க. நீங்க வந்து பொதுமக்கள் தானா இல்ல வேற யாரும் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய பாதுகாப்புகள் பண்ணியிருக்கிறாங்க.
சோ விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டு, முதல் மாநாட்டு, அதாவது தமிழக வெற்றி கழகத்துல விக்கிரவாண்டியில நடந்த மாநாட்டுல வந்துட்டு ஒரு பிரச்சனை எல்லாராலும் சொல்லப்பட்டது, தண்ணி பத்தல, வந்த மக்களுக்கு தண்ணி கிடைக்கல அப்படின்னு. இங்க என்ன ஏற்பாடு பண்ணிருக்காங்கன்னா தண்ணி குழாய்கள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. நம்ம உட்கார்ந்திருக்க இருக்கைக்கு ஆப்போசிட்லயே தண்ணி குழாய்கள் லைனா வைக்கப்பட்டிருக்கு. தண்ணி வேணும்னா இங்க வந்து தண்ணி பிடிச்சு கொடுத்து குடிச்சுக்கலாம், அந்த மாதிரியான செட்டப்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு இடத்துல வந்துட்டு குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட சேர்கள் போடப்பட்டிருக்கு. அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்துட்டு ஒரு பத்து குழாய்கள் வைக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு மட்டும் அடுத்தடுத்த கம்பார்ட்மெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லயும் மக்களுக்கு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக குழாய்கள் அமைக்கப்பட்டிருக்கு.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
தமிழக வெற்றி கழகம் நடத்தக்கூடிய மதுரை மாநாடு, மாநாட்டிற்கு வர மக்களுக்காக இருக்கைகள் வந்து ஒரு இடத்துல இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட இருக்கைகள் போடப்பட்டிருக்காங்க. ரொம்ப சேஃப்டியா போட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்ஸா பிரிச்சிருக்கிறாங்க. ஒரு இடத்துல ஆயிரம், ஒரு இடத்துல ஆயிரத்தி ஐநூறு, அடுத்து ரெண்டாயிரம் அப்படி சொல்லி பிரிச்சு பிரிச்சு போட்டிருக்கிறாங்க. அங்கே இருக்க மக்களுக்கு தேவையான தண்ணீரும் அங்கேயே அதே இடத்துல, வேற எங்கேயும் எழுந்து போய் தண்ணி எல்லாம் எடுக்க தேவையில்லை, அதே இடத்துல குழாய்கள் பதிக்கப்பட்டிருக்கு. ஸோ மக்களுக்கு ரொம்ப சேஃப்டியான விஷயங்களை நிறைய பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கு வர பொதுமக்களுக்கு வந்துட்டு கழிப்பறை வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க, ரொம்ப வசதியான வகையில. ஸோ வந்துட்டு மொபைல் கழிப்பறை கழிப்பறை வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஹலோ, என்னோட பேர் பிரியா. நான் இப்போ வந்து கரண்ட்டாக நம்ம மாநாடு நடக்கிற இடத்துல இருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து இங்கே எல்லாருமே இந்த மாநாடு எப்படி நடக்க போகுது அப்படின்ற அந்த ஒரு இதில் தான் வந்துட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்னென்னா, நாளைக்கும் இதை விட கூட்டம் நிறையா வரும். கேர்ள்ஸுக்குன்னு கொஞ்சம் ஒதுக்குனா எல்லாமே நல்லாயிருக்கும். அண்ணாவை பார்க்குற சான்ஸ் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரில. பட் ஆனால் டெஃபினெட்லி வந்து அண்ணா அண்ணா பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை.
அண்ணா பார்க்கணும்னு ஆசை இருக்கா?
அட்லீஸ்ட் அண்ணா பார்க்க முடியலாட்டியும் அண்ணா வர பிளேஸை வந்து பார்த்துடலாம் தான் நாங்கள் இன்னைக்கு வந்து அப்படியே காலேஜ் முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்தோம்.
தளபதி நம்ம மதுரைக்கு வரப்போறாரு. அதுக்கு மதுரையே கொடுத்து வச்சிருக்கணும் அவர் மதுரைக்கு வர்றதுக்கு. ஏன்னா நம்மளுக்காண்டி தான் அரசியலில் இறங்கி கட்சியில் இறங்கி நின்றுருக்காரு. ஸோ நம்மளுக்கு நல்லது பண்ணணும், நம்ம நாட்டு மக்களுக்கு நம்ம எல்லாம் நல்லது பண்ணணும். இது வரைக்கும் அரசியல் எப்படி இருக்குது எப்படி போகுதுன்றது நம்மளுக்கே தெரியும் எல்லாத்துக்குமே. இதை ஒழுங்குபடுத்தணும், கரெக்டான ஒரு அரசியல் முறையை கொண்டுட்டு வரணும், எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி இறங்கி வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவருக்கு ஓட் பண்ணி எல்லாரும் ஜெயிக்க வைக்கணும். நம்ம முதலமைச்சர் அ- அஹ் முதலமைச்சர் ஆக்கி அவரை உட்காந்து அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
நாங்கள் மதுரையிலேருந்து தெற்குவாசல்லேருந்து வர்றோம். நாங்கள் வந்து தீவிர Vijay ரசிகர். எங்களுக்கு Vijay வரணும்னு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறோம். எவ்வளோ பேர் ஆண்டுட்டாங்க, இப்போ விஜய்க்கு சான்ஸ் கொடுத்து ஆளை தான் பார்ப்போமே.
இல்ல வாய்ப்பு Vijay வரமாட்டாருன்னு நிறைய பேர் சொல்றாங்களே.
கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, வருவாங்க. எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான்.
என்னோட பேர் ஜவஹர். மதுரை மாவட்டம் கோரிப்பாளையம் பகுதியிலிருந்து மாநாடுக்கு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, நேற்றுமே வந்தோம், இன்றைக்கும் வந்தோம், நாளைக்கும் வருவோம். ஸோ மாநாடை வந்து நல்லபடியாக சிறப்பாக செய்யணும் அப்படின்றதுக்காக மக்கள் எல்லாருமே வந்து கூடியிருக்காங்க.
ஸோ என்ன காரணத்துக்காக நீங்க இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க பார்க்கணும்னு?
Vijay அண்ணன் தான், வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து எங்களுக்கான கட்சி, ம தமிழ்நாட்டு மக்களுக்கான கட்சி. எந்த ஒரு கட்சியிலையுமே வந்து மாணவர்களும் சரி, குடும்பத்தார்களும் சரி, ஒரு கட்சியில் இணையிறதுக்கு முன்னாடி அது சாக்கடை, அது அப்படி இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு கரையும் படியாத ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அது இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் அது வந்து நிலச்சி நிற்கும் அப்படின்றத வந்து இன்னைக்கு மதுரை மாநாட்டில் இருந்து நான் வந்து சொல்கிறேன்.
விக்கிரவாண்டியில் பொறி வியாபாரம் தான் பண்ணேன். அதே மீட்டிங் தான் போனேன்.
விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் இப்ப மதுரையில் நடக்க போற மாநாட்டுக்கும் என்ன வித்தியாசம் பாக்குறீங்க?
இது மிக பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆ
ஜனம் எதிர்பார்க்குறாங்க. தமிழ்நாடு உற்று நோக்கி பார்க்குது.
ம் ஸோ மாநாட்டுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறேன்.
மாற்றங்கள் வரும், நிறைய மாற்றங்கள் வரும்.
ம்
அது எதிர்பார்க்குது ஜனம்.
மாநாடு மாநாடு திடல்ல நிக்கிறோம், எப்படி இருக்கு உங்களுக்கு ஃபீலிங்ஸ் மனசுக்குள்ள?
இது மாநாடு திடல்னு சொல்கிறதோட கள்ளழகர் ஒரு சின்ன சித்திரை திருவிழான்னு சொல்லலாம் மதுரையில்.
ஓ சூப்பர்.
அந்த மாதிரி ஒரு திருவிழா கூட்டம். ஏன்னா ஒரு வாரமாகவே மக்கள் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. நாங்களும் கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளாகவே இங்கே வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம்.
ஆ
இப்போ பயங்கரமாக எங்கள் வீட்டு வேலை மாதிரி இறங்கி நாங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ எப்படி இருக்கு? ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மக்கள் வந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து நாங்களே வந்து ரெண்டு நாள் ஆகுது, ரெண்டு நாளாக தொடர்ந்து பார்க்குறோம். புது புது முகங்கள், மக்கள் வந்ததும் போனதும் இந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் வந்து பெரு பெருமாளை பார்க்க வர போகிற மாதிரி வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. எப்படி இருக்கு ஃபீலிங்ஸ் உங்களுக்கு?
இதுக்கு எங்களுக்கு சொல்ல போனால் குலதெய்வம் எங்கள் ஊருக்கு வருதுன்னு கூட சொல்லலாம்.
போடு.
அழகர் எப்படி ஆற்றுல இறங்கி வர்றாரோ அதே மாதிரி எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுக்கான குலதெய்வம் இன்றைக்கி மதுரைக்கு வருது அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர். ஸோ இப் நாளைக்கு என்ன சொ இப்போ எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்குன்னா, தலைவர் என்ன சொல்ல போறாரு, என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போறாரு, ஒருவேளை கூட்டணியை பற்றி சொல்லுவாரோ, ஏதோ ஒன்று சொல்ல போறாரு, ஏதாவது ஒரு விஷயம் உள்ள இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது, தலைவர் என்ன சொல்வார்?
நாளையிலேருந்து நம்ம தேர்தல் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கான வே அந்த வார்த்தைகளை சொல்லுவார் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கூட்டணி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
மற்றபடி எங்களுக்கான வேலைகளை சொல்ல போகிறாரு. இனிமேல் என்ன வேலை செய்யணும், அடுத்து களத்தில் எப்படி இறங்கி நம்ம வேலை செய்யணுங்கிறத நாளைக்கு எங்களுக்கு சொல்லுவார் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.